யாழ்ப்பாண மாவட்டத்திலே இந்த வெள்ள அனர்த்தத்தாலே பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் தற்போது முகாம்களிலே தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதுவரையிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே 12 இடைத்தங்கல் முகாம்களிலே மக்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள் பாதுகாப்பு நிலையங்களிலே. அதே வேளையிலே இந்த பாதுகாப்பு நிலையங்களிலே தங்க வைக்கப்பட்டிருக்கின்ற மக்களுக்கு பிரதேச செயலாளர்களில் சமைத்த உணவு வழங்குவதற்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு அதுக்குரிய அறிவுறுத்தல்களும் பிரதேச செயலாளருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை இன்று இந்த மழை தொடர்ச்சியாக பெய்கின்ற காரணத்தினாலே பலரும் மக்கள் தங்களுடைய இந்த வீடுகளிலிருந்து பாதுகாப்பான இடங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே கிட்டத்தட்ட இதுவரையிலே 2000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தங்களுடைய வெள்ள அனர்த்தத்தாலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்குரிய தொடர் நடவடிக்கைகள் யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள அனைத்து பிரதேச செயலாளர்களாலும் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதே வேளையிலே இந்த வெள்ள அனர்த்தத்தாலே பாதிக்கப்பட்டவர்களுக்குரிய அந்த செயற்பாடுகளை பிரதேச செயலாளர்களோடு இணைந்து அனைத்து தரப்பினரும் முப்படையினர் உட்பட போலீசார் உட்பட மற்றும் பிரதேச நகர சபைகளுடைய உள்ளூராட்சி அதிகார சபைகளுடைய அந்த உறுப்பினர்கள் அதனுடைய தவிசாளர் உட்பட அனைவரும் ஒன்றிணைந்த வகையிலே மேற்கொண்டு வருகின்றார்கள். அதனுடைய சமூக ஆர்வலர்களும் அவர்களோடு இணைந்த வகையிலே இந்த மக்களை அந்த வெள்ள அனர்த்தத்திலே இருந்து மீட்பதற்குரிய நடவடிக்கைகளை தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றார்கள்.
வரும் உனக்கு மழை முடியும் வரையும்.
இல்லை இல்லை, இந்த மழைக்கு தான் வரும்.
அதான் அந்த மழை முடியும் வரையும் வரும்.
வரும் வரும்.
ஆனால் வடுபுழு
இது கட்ட இல்லையோ, கல்லணை வைக்க இல்லையோ அந்த கரைக்கு.
இதுங்க வத்துக்கு மழை வேறு மட்டும் நாள் இல்லை.
இல்லை, இப்ப இந்த தண்ணி கூடைக்குள்ள உங்களுக்கு டாய்லெட் மேல வராதோ?
மழை தான் பிரச்சனை. இல்லை.
இது கொஞ்சம் உயரமா
உயரத்தானே கட்டி
இந்த
இருக்கிறபடியா.
வச்சிருக்கீங்க.
இங்க பள்ளிக்கூடத்துல இருக்கலா?
ஓ எல்லாரும் வீட்டை அங்கே போச்சா கோயிலுக்கு போயிட்டா நான் சுகம் இல்லைன்னு
என்னண்டா
எந்த வெளியே இருக்கிறா?
இல்லை இல்லை.
இங்கே வேண்டாம், நீங்க தர மாட்டேன். அது வாங்கடா.
செய்யறே எங்களுக்கு தெரியும். இங்க பாருங்க, இங்க இந்த பக்கத்தாலும் இதெல்லாம் தண்ணி இவ்வளோ இப்போதான் இறங்குது.
வீடியோ வார்த்தை போடுவோம்.
இப்படியே அந்த பனைக்காகத்தான் நாங்கள் கஷ்டப்படுறோம். ஏதோ நாங்கள் சமைச்சு உழைச்சி சாப்பிட்டு போவோம் அந்த கடல். ஆனால் பாருங்களேன், இத்தனை உடுப்பு மாற்றிட்டோம், தண்ணிக்கு இருந்து கட்டி கட்டி சாக போகிறோம் கட்டி. இங்க பாருங்க, இந்த பெருங்கடல் வெள்ளம் வர ஏறி வரும்.
பெருங்கடலேம்மா, மாற்றப்படுத்துறது
ஓ, இந்த தண்ணி தான் இங்க ஏறி வரும். என்ன செய்யற, இடம் இல்லாதபடியே இதுக்குள்ள இருக்கிறோம். வீடு மழைக்கு வர கவனம் பண்ணாச்சு. இந்த இது கொஞ்சம் மழைக்கு இல்லைங்க, கடல் பெருக்கெடுத்தா வரும் எங்களுக்கு. ஒவ்வொரு வருஷமும் இப்படி வாரம், ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு
என்ன
இப்படி எத்தனை எவ்வளவு காலமா இருக்கிறீங்க?
இதான் மொத்தம் அங்கால குளம். நாங்கள் இப்போ 13 வருஷமா இங்கே இருக்கிறோம் வீடு வாசல் இல்லை.
13 வருஷமா இருக்கிறீங்க. வருஷம் வருஷம் இப்படிதான்.
வருஷ வருஷம் இதான் வருவாங்க, பார்ப்பாங்க, போவாங்க. இந்த அணையோண்டங்களுக்கு கட்டினா போதும். நாங்களா போட்ட கல்லு தான் இவ்வளோ வந்தா
இல்லை, நீங்க இவேட்ட சொன்ன நீங்களா உங்களோட மீன்பிடி திணைக்களம் இருக்குல்ல, ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட், அவங்க என்ன சொன்னவைய?
அவைய வந்து பார்த்து தானே இங்கே இருக்கோம். ஒன்றுமே வரையலை. ஒவ்வொரு வருஷம் இப்படித்தான் நடக்கும். இந்த முக்கால்வாசி ஜனம் இருக்கிறாங்க.
சரி, இப்ப இருக்குது அணை போடுறேண்டாம எந்த காலத்துல தண்ணி நல்லா உள்ளுக்கு போகும்?
தண்ணி எங்களுக்கு இப்போ முக்கா முக்கா மணித்தியாலும் பத்தி பத்தி வரும்.
இப்ப சொல்ல இல்லையாம்மா, இப்ப வருஷத்துல எந்த காலத்துல தண்ணி கடலுக்குள்ள போகும்?
ஓ ஓ
இந்த அணை போடுறேன்னா சும்மா வைக்குள்ளால ஒரு கடிதம் எழுதி, சரிதானே?
ஆ ஓ
மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவுக்கு தாங்க, எவ்வளவு பேரும் இந்த நிலைமைதான் இருக்கிறோம், எங்களுக்கு இதுக்கு ஒரு கல்லணை ஒன்று தற்காலிகமாக அல்லது நிரந்தரமா அமைச்சு தர சொல்லி இந்த மழை முடிஞ்ச உடனே கொண்டாந்து தாங்க.
ஆ ஓ செய்து தாங்க. ஓ ஓ ஓ
இங்க குணாண்ணையை கேட்டீங்கன்னா
சரி.
மோட்டார் சைக்கிளும் போயிருக்கும். மோட்டார் சைக்கிள் இறங்கி எடுக்க வந்தாக்கள் விட்டாக்கள் வந்து அங்கால ஒரு பில்டிங் பில்டிங் ஒன்றும் இல்லை. கிளம்பு நல்லபடியா இல்லைன்றபடியால.
எப்படி இது மோட்டர் பைக்கு ஆக்கள் எப்படி ஒன்று ரெண்டாம் மட்டும் இருக்கு.
ஓ, அம்பிட்டா கூடிய மோட்டார் சைக்கிள் எடுத்தது.
இது வெள்ளை தண்ணி இல்லையா?
ஒன்று போனீங்க தானே இந்த எங்கட போஸ்ட் ஸ்டேஷன் போய் ஒன்று போஸ்ட் ஸ்டேஷன் வந்து ஆங்க நிற்குது.
இதை விட நிறைய நின்றது. அறையெல்லாம் இந்த அளவுக்கு நின்றது விடிய.
இந்த இறால் வளர்ப்பு திட்டம் குருநாகல். இந்த இரவு சாப்பாடும் பகல் சாப்பாடும் எப்படி பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு மட்டும் நாங்கள் கொடுக்கறதுக்கு தீர்மானிச்சிருக்கோம். என்னன்னு சொன்னால் நாங்கள் குழந்தைகளோட இருக்கிறதுனால ருச்சி என்ன 70 ராத்தல் பானும், மற்றது இரவுக்கு 70 ரத்தல் பானும், மற்றது அவங்களோட இதால் வந்து பருப்பு கறி காய்ச்சிட்டாங்க எல்லாரும். மற்றது வந்து சொன்னால் சுகாதார அமைப்பால் வந்து முதற்கட்டமாக 25,000 கொடுக்குறது இரவு சாப்பாடு, பகல் சாப்பாட்டுக்காக 25,000. நாங்கள் கிட்டத்தட்ட 200 பார்சல்கள் சாப்பாடு ரெடி பண்ணி கொண்டு இருக்கிறோம்.
பாப்போம், ட்ரை பண்ணி போவோம். ஆமாம், நீங்கள் ஆ போ. நீங்கள் அங்கே அதில் பாதுகாப்பு இருங்க. இது வந்து அங்காரா பார்த்தீங்கன்னா எங்களோட கிரவுண்ட் இருக்குது.
கிரவுண்ட்ஸு வந்து தம்பி தண்ணி முந்தி ஓடினது.
ஆ
இந்த அத்திவாரம் வழியாக பூசையில் தண்ணி அதால இந்த இப்போ அடிச்சு முடிய திருப்பி இதே அளவு தண்ணி வரும்.
இங்கே வருது. ஆ, இதை தண்ணியை வெளியேற்றினாலும் இதே மாதிரி வரும்.
இதே வரும். அது கீழே பூசையில் தண்ணி அவங்க
சரி சரி சரி, ரைட் ரைட். இந்த வீட்டுக்குள்ளையெல்லாம் அப்படியே தண்ணி நிற்குது உள்ளுக்குள்ளையெல்லாம்.
அது ஓ உள்ளுக்கு நிப்பாட்டி இருக்கு. மூன்றரைக்குலே நிற்குது.
ஆ, கேரண்ட்லாம் நிப்பாட்டிச்சிங்க ஆ
அது போக நிப்பாட்டிட்டான். ஒரு அம்மாவுக்கு கையும் காலும் இழுத்து அவைய கூடி வைக்கலாம்.
ஆ, அங்கார விட்டு.
அங்கால ஒரு அறை கொடுத்துருக்கு. அது சின்ன உதவி மாதிரி கட்டு ரெண்டு இருக்கணும்.
சரி, நான் அதில் காய்ச்சி பார்க்குறேன்.
எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து அரைச்சி அவைய அதில் கிடக்குது.
ஆமாம், சரி சரி.